அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். குறளும் கதையும் என்ற இந்த நிகழ்வில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு குறளுக்கான கதையை பார்ப்போம். இறுதியில் வள்ளுவர் சொன்ன குறளை பின்பற்றி நடப்போம்.
திருச்சி பக்கத்தில் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி கோயிலில் இருக்க யானை நடிகர் சிவாஜி கணேசன் வழங்கினது. அந்த யானையை பராமரிக்க முடியாத நிலையில் கோவில் நிர்வாகம் சிவாஜிக்கு, எங்கள் கோவில் வருமானத்தில் யானைக்கு தீனி போட முடியல, வேறு கோயிலுக்கு யானையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு நடிகர் திலகம் நாளைக்கு வாங்க பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். ஒரு வாரம் வரைக்கும் பதில் வராத காரணத்தினால கோவில் நிர்வாகம் மீண்டும் நடிகர் திலகத்தை கா பார்க்கறதுக்காக போனாங்க. அப்போ அவர் சொன்ன வார்த்தை நிர்வாகத்தையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்குச்சு. என்ன அப்படின்னா, கோயிலுக்கு பக்கத்தில் ரெண்டு ஏக்கர் நிலம் வாங்கியிருக்கதாகவும் அந்த விளைநிலத்தில் பயிர் செஞ்சுட்டு வரும் வருமானத்தில் கோவிலுக்கும் யானைக்கும் யானை பாகனுக்கும் விவசாயிக்கும் கொடுக்க ஏற்பாடு செஞ்சுருக்கிறதாகவும் யானை பாகனுக்கும் விவசாயிக்கும் வீடு ஒன்று அமைத்து தருவதாகவும் சொல்லி அதிர்ச்சியில் ஆழ்த்தினாராம் நடிகர் திலகம். அந்த யானை இறந்த பிறகு மீண்டும் ஒரு யானையை வாங்கி கொடுத்துருக்காரு இளைய திலகம் பிரபு அவர்கள். கோயிலுக்கு சமீபத்தில் சென்றபோது யானை பாகன் சொன்னார், கஜதானம் யானை தானம் செய்வது நாடு செழிப்புடன் எந்தவித பஞ்சமும் இல்லாமல் மக்கள் வாழ செய்யும் தானமாகும். இதுபோல் கோவில்களுக்கு ஆறு யானை வாங்கி கொடுத்துள்ளார் நடிகர் திலகம் என்பது குறிப்பிடத்தக்கது. சினிமாவில் மட்டுமல்ல, உண்மையிலும் கர்ணன் போல் வாழ்ந்துள்ளார். வாழ்க அவரது கொடை உள்ளம்.
இதைத்தாங்க நம்மளுடைய ஐயன் வள்ளுவர் ஈகை அப்படிங்கிற அதிகாரத்தில் சொல்கிறாரு. இரநூத்தி இருபத்தி மூன்றாவது குறளாக அது அமைந்திருக்கு. என்ன குறள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. இலனென்னும் எவ்வம் உரையாமை ஈதல் குலனுடையான் கண்ணே உள. அதாவது, ஒருவன் ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவருக்கு தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. தமக்குள்ள வறுமையும் துன்பத்தையும் காட்டிக்காம பிறருக்கு ஈவதே உயர்ந்த குடிப்பிறந்தவர்களின் பண்பாகும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். இங்கே நம்முடைய சிவாஜி கணேசன் அவர்களும் அதைத்தான் செஞ்சுருக்காரு. அது மட்டுமல்லாமல் தானத்தில் சிறந்த தானம் எவ்வளவோ இருந்தாலும் கஜதானம் அப்படின்றது ஊருக்கே செழிப்பை தரக்கூடியது, வளமையை தரக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பேற்பட்ட கஜ தானத்தை வழங்கி வாழும்போது கர்ணனாகவே கொடை உள்ளத்தோடு வாழ்ந்திருக்கின்றார். அவருடைய கொடை உள்ளத்தை போற்றுவோம். வள்ளுவர் காட்டும் வழியில் சென்று நாமும் ஈகை புரிவோம். நன்றி. மீண்டும் வேறு ஒரு குறளுடனும் கதையுடனும் உங்களை சந்திக்கின்றேன்.